Yeah. Though they might go right into
படம் எப்படி இருக்கு? aaryan
ஆ aaryan நல்லா இருக்கு. இப்போ தான் பார்த்துட்டு இருந்தேன். aaryan நல்லா இருக்கு. ஸோ ரெண்டே மணி நேரம் டியூரேஷன் நினைக்கிறேன். ஆனால் டைம் போனதே தெரில. ரெண்டே மணி நேரம் விறுவிறுப்பாக இருந்தது. அடுத்த என்ன அடுத்த என்னன்ற இருந்தது. டேரக்டர் வந்து நல்லா பண்ணியிருந்தாரு. ஸ்கிரிப்டும் நல்ல ஸ்கிரிப்டாக இருந்தது.
செல்வராகவன் ஆக்டிங்,
ஆ படத்தில் வந்து செல்வ செல்வராகவன் சாரோட ஆக்டிங் நல்லா இருந்தது. மத் எல்லாருமே அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவரோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது.
vishnuvishal
ஆ அவர் நல்லா பண்ணியிருந்தார். ஆக்சுவலி நல்லா பண்ணியிருந்தாரு. இன்னுமே செல்வ செல்வராகவன் சாரோட ஆக்டிங்
இந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் இப்போ கிரைம்ல எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இல்லை பார்க்கலாமா?
இல்லை நல்லா இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் தான் சொல்கிறேன். சஸ் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி தான். அடுத்து என்ன அடுத்து என்னன்ற இது அப்படி இருந்துக்கிட்டே இருக்கு. நமக்கு அந்த விறுவிறுப்பு இருந்துகிட்டே இருக்கு. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே அப்படியே தான் இருக்கு. படத்தில் வந்து அந்த லேக் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. எல்லாருமே பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். குழந்தைங்க வந்து எல்லாருமே பார்க்கலாம். எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான்.
சஸ்பென்ஸ் ஏதாவது கெஸ் பண்ற மாதிரி இருந்துச்சா?
ஆ அதெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு சில பேர் வேணால் கெஸ் பண்ணலாம்.
நான் மைக் எந்த
ஆனால் மேக்ஸிமம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. கெஸ் பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அடுத்து என்ன அடுத்து ஆ பார்க்கலாம்.
இப்படி பாரு, இங்க பாரு. சோசியல் மெசேஜ் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
ஆ லாஸ்ட்டில் சோசியல் மெசேஜ் இருக்குது, அதை ரிவீல் பண்ண வேணாம்.
இப்படி பாருங்க.
படம் பாருங்க.
விஷ்ணு விஷாலுக்கு இது ஒரு ஆப்டான படமா இருக்கா? முன்னாடி இந்த ஒரு படத்துக்கு
ஆ ஆமாம், அதான் ராட்சசன் ஏற்கனவே பண்ணியிருக்காருல்ல, அதே மாதிரி தான் இதுவும் பண்ணியிருக்காரு. அவர் நல்லா பண்ணியிருக்காரு.
ராட்சசன் மாதிரி இருக்காது இல்ல ராட்சசன் மாதிரி இருக்கா?
ஆ ராட்சசன் மாதிரி இல்லை, அதுதான் சொல்ல விரும்புறேன். ராட்சசன் மாதிரி இல்லை, சீரியல் கில்லர்ன்ற ஒரு பார்ட் மட்டும் தான். படம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வேற, கதையே இது வேற தான்.
ஓகே.
படம் வந்து ஒரு டீசென்ட் வாட்ச் தான். பட் ராட்சசன் அளவுக்குலாம் இல்லை. படத்தில் வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் அழகாக சொல்கிறாங்க. ஆனால் சொன்ன வந்த விதம் வந்து கொஞ்சம் தப்பாக இருக்குது. ஸ்க்ரீன் பிளே மட்டும் கரெக்டாக பண்ணியிருந்தா இந்த படம் ராட்சசனை விட சூப்பராக இருக்கும். மியூசிக் அழகாக ஒர்க் அவுட் ஆச்சு. செல்வராகவன் சார் சான்ஸே இல்லை. அமெரிக்கா நடிக்க வேண்டிய ரோலை வந்து செல்வராகவன் நான் படிச்சு செல்வராகவன் பண்ணியிருக்காப்புல. அவரே சொல்லிட்டாரு, நான் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் செல்வராகவனை கூட்டி வந்து நடிக்க வச்சேன் அப்படின்னு. அமீர்கான் எவ்வளோ கெஞ்சி கூட அந்த கொடுக்கல. ஆனால் என்னை பொறுத்தவரை அமீர்கானை விட சிறப்பாக பண்ணியிருக்காப்புல செல்வராகவன் சார். ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ஹார்ட் பீட் எல்லாம் தூக்கி நிப்பாட்டி வச்சுறாங்க. என்னன்னா கில்லரை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே ஓப்பன் பண்ணதுனால கொஞ்சம் சுவாரஸ்யம் குறைஞ்சிருச்சு. அது தவிர வந்து அவங்க கொல்லப்படுற அஞ்சு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஒட்டலை, அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ கொஞ்சம் மெனக்கெட்டு ஸ்க்ரீன் பிளேல இன்னும் ஒரு சுவாரஸ்யம் பண்ணியிருந்தாங்கன்னா ராட்சசனோட தூக்கி சாப்பிட்ருக்கோம். மற்றபடி எல்லாம் ஓவராலாக one time watchable decent watch.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல?
படத்தில் உண்மையிலே vishnuvishal ஆக்டிங் செம்ம. செல்வராகவன் சாரை பார்க்கும்போதே சாதாரணமாக வர்றாப்புல, நம்ம மாதிரி தான் வந்துட்டு போறாங்க. ஒரு பெரிய கெட்டப்பு அது இது எதுவுமே இல்லாமல் ஒரு பேண்ட் ஷர்ட் வந்த ஒரு அருமையான சமுதாய சீர்திருத்தவாதி.
ஓகே, வந்துருக்காங்க.
ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல நல்லவங்க நல்ல வேலைங்கெல்லாம் பண்ணால் சொசைட்டியில் சொசைட்டியில் நல்ல விஷயம் பண்ணுறவங்க ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
vishnuvishal எப்படி பண்ணியிருக்காரு?
இந்த ரோல் எப்படி இருக்கு அவரு?
அவர் காப் ரோல் பயங்கரமாக சூட் ஆகுது ப்ரோ, நல்லா பண்ணியிருக்காரு.
என்ன மாதிரி கன்வேயா பண்ணியிருக்காங்க? எப்படி இன்ட்ரெஸ்டா போயிருக்கா மூவி?
ஆ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு அட்டம் பண்ணியிருக்காங்க, த்ரில்லரில் வேற மாதிரி பண்ணலான்ற மாதிரி. அந்த மாதிரி கரெக்டாக எங்கேஜியாக கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
சாங்ஸ் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ஆ பிஜிஎம் சூப்பராக இருக்கு, நல்லா கண்டிப்பாக.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
அதாவது படம் பார்க்க விரும்புகிறவர்கள், அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம் ஒரு கிரைம் த்ரில்லராகவும் சரி, அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சமூக கருத்து உள்ள படம், ரெண்டுமே வந்து சேர்த்து பார்க்கணும்னா தயவு செய்து யாரும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீக்கெண்டை கண்டிப்பா வந்து ஆர்யன் படம் பார்க்கணும்னு நான் சொல்றேன். ஏன்னா யாருமே பார்த்தா ஒரு கிரைம்னா கிரைம் ஜானருக்குள்ள தான் போகும், சமூக கருத்து சொல்ல முடியாது. பட் ஆனா சமூக கருத்து தான் மெயின். அதுக்குள்ள வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் வச்சுக்கலாம். இது வேற லெவல் பண்ணிருக்காரு பிரவீன் பிரவீன் கே அவர் தான் டேரக்டர் நினைக்கிறேன். சூப்பரா பண்ணியிருக்காரு. அதே போல வந்து விஷ்ணு விஷாலை பத்தி சொல்லி ஆகணும். அவர் அவர் நடிக்கிற படம்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜான படம் தான். பட் ஆனா நல்லா பண்றாரு. சிறப்பான ஒரு படத்தை வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் தான் இந்த படத்துல ப்ரொடியூசர் கூட. கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய படம் வந்து கண்டிப்பா ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். அதே போல வந்து மெயின் ரோல் பாத்தீங்கன்னா இதுல செல்வராகவன் சார், நீங்க அவர் ஏழு படம் நடிச்சிருப்பாரு, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் வந்து ஒரு நடிச்சாரா நடிக்கலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனா இந்த படத்துல சூப்பரா நடிச்சிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இந்த படத்துடைய மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா மியூசிக் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கிடையாது. ஒரு கிரைம் த்ரில்லருக்கு ஏற்ற மியூசிக் வந்து போடல. இப்ப ராட்சசன் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுல மொக்க சீனா இருந்தாலும் அந்த மியூசிக் வந்தாலும் உங்களுக்கு பயம் இருக்கும்.
டியூட்டி
ஆனா இந்த பயமுறுத்துறதுலாம் இல்ல. இதுல முக்கியமான கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நடிகரை நம்பி நீங்க போகாதீங்க. எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இந்த சமூக சேவை பண்றதுக்கும் சரி, இந்த சமுதாயத்துக்கும் எவ்வளவு ஹெல்ப் பண்றதுன்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பின்னாடி போங்கன்றத ஒரு நல்ல ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
எங்க பொதுவா நம்ம வந்து கிரைம் த்ரில்லர் கதையை பார்ப்போம். அது எப்படி இருக்கும்னா, திடீர் திடீர்னு ஒரு ஒரு கொலை நடக்கும். நம்ம உக்காந்துட்டு யோசிக்கணும், இந்த கொலையை யாரா பண்ணா, எதுக்காக பண்ணா, இப்படிதானே கிரைம் த்ரில்லர் போவோம். ஆனா இந்த படத்துல என்ன பண்றாங்கன்னா, யாரு கொலை பண்ணாங்கன்றத ஃபர்ஸ்டே சொல்லிடுறாங்க. இவன் தான் கொலையாளி, இவன் தான் கொலை பண்ண போறான்றத ஃபர்ஸ்டோ சொல்லிடுறாங்க. சோ அங்கேயே வந்து நம்மளுக்கு வந்து என்னடா கொலை பண்றவன் இவன் தானான்னு தெரிஞ்சு போகுது. பட் அதுக்கு அப்புறமாவும் ரெண்டு அவர் உங்களை உட்கார வச்சு எப்படி சீட் எட்ஜில உட்கார வச்சிருக்கிறாங்கன்றதுதான் கதை. ஏன்னா கொலையாளி இவன் தான் சொல்லிடுறாங்கல்ல, கொலையாளியும் ஃபர்ஸ்டே செத்து போறான். எது கொலை பண்றவரும் ஃபர்ஸ்டே செத்து போயிடுறாரு. அப்புறமா இந்த அஞ்சு கொலை எப்படி நடக்குது அப்படின்றதுதாங்க கதை. சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காங்க. Never I mean never expected this kind of story line தான் நான் சொல்லுவேன். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா vishnuvishal வந்து ஒரு நல்ல படமா தான் தருவாரு, அந்த நம்பிக்கையில தான் வந்தோம். ராட்சசன் படம் ரேஞ்சில இருக்கும்னு நினைச்சோம். உண்மையிலே super up to the mark போகுது. ஏன்னா அந்த கொலையாளி செல்வராகவன் ஸ்டார்டிங் சீனை பாருங்க, அந்த பத்தாவது நிமிஷமே ஒரு ஸ்டூடியோக்கு வராரு, ஒரு லைவ் டிபேட் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அங்க வந்து ஃபர்ஸ்ட் கொலைய பண்றாரு. ஃபர்ஸ்ட் கொலை யாருன்னு பாத்தீங்கன்னா அவரே செத்து போறாரு. சாகிறதுக்கு முன்னாடி அவரே சொல்றாரு, டெய்லி ஒரு ஒரு கொலை நடக்கும், ஒன் ஹவருக்கு முன்னாடி நான் அந்த பேரை சொல்லுவேன் அப்படின்றாரு. சோ இதுதான் சஸ்பென்ஸ். அந்த அஞ்சு கொலை ஏன் நடக்குது, அந்த அஞ்சு கொலை யாரு, யார் தான் செத்து போறாங்க அப்படின்றதுதான் அங்க ஒரு கருத்தே வருது. லாஸ்ட்ல கிளைமேக்ஸ்ல வந்து உங்களை உட்கார வச்சு ஒரு சில படங்கள் இருக்கும், கிளைமேக்ஸ் முடிஞ்ச உடனே கை தட்டிக்கிட்டு சந்தோஷமா வெளில வருவோம். ஒரு சில படம் இருக்கும், எப்படி தெரியுமா வெளில வருவோம், ஒரு கண்ணில் அழுக இருக்கும், இல்லைன்னா ஒரு சைலண்டா இருப்போம், எம்டியா இருப்போம். அந்த மாதிரி சைலண்ட் எம்டியை கொடுத்துருக்கிறது தான் இந்த படம். ஏன்னா உங்களை லாஸ்ட்ல அந்த கிளைமேக்ஸ்ல அவங்க சொல்லுவாங்க, அந்த அஞ்சு பேர் யார் செத்து போறா, இந்த சமுதாயத்திற்கு அந்த அஞ்சு பேர் என்ன செஞ்சிருக்காங்க. எப்பவுமே நாங்களும் சொல்லுறது என்னன்னா, டிரெக்டர்ஸ் கிட்ட கமர்ஷியல் மூவி எடுங்க, தப்பே சொல்லல. அதுல வெறியோ கஞ்சா கடத்துறது, போலீஸை போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி கமர்ஷியலா இருந்தா ஆடியன்ஸும் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறான். இன்னைக்கு போலீஸை பல பேர் வந்து எதிர்த்து பேசுறான், பல பேர் அடிக்கிறான். எங்கேருந்து வருது இது?
cinema வில தான்
சினிமால இருந்து தான் வருது. சோ அந்த மாதிரி எடுக்காதீங்கன்னு தான் நார்மலா சொல்லுவோம். ஒரு கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவோம். இந்த படத்துல கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த அஞ்சு பேர் செத்து போறாங்க பாத்தீங்களா, என்டையர் ஸ்டோரி சொல்ல விரும்பல. அந்த அஞ்சு பேர் செத்து போறாங்க, அவங்க எல்லாம் இந்த சமுதாயத்திற்காக சேவை செஞ்சவர்கள், இந்த சமுதாயத்திற்காக ஒன்னொன்னு செஞ்சவங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்க செய்யறது யாருமே இன்றைய காலத்து இளைஞர்கள் ஊக்கப்படுத்த மாட்டாங்க. ஏதோ ஒரு நடிகன் பின்னாடி போறாங்க, இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறவன் பின்னாடி போறாங்க. ஒரு என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட நம்ம பாராட்டுறோமா? பாராட்டுறது இல்ல. ஒரு வந்து சோசியல் வெல்ஃபேர் பண்றவங்களை நம்ம பாராட்டுறோமா? பாராட்டுறது இல்ல. டிரைனேஜ் குப்பாள்றவங்களை நம்ம என்னைக்குன்னா பாராட்டிருக்கோமா? குப்பாள்றாங்கல்ல, சாக்கடைக்குள்ள விழுந்து வேலை செய்யறாங்கல்ல, அவங்கள நம்ம என்னைக்குன்னா பாராட்டி இருப்போமா? அவங்கள எப்படி தெரியுமா பார்ப்பேன், ஏச்சி அது அவங்களோட வேலை அப்படிதான் பார்ப்போம். ஆனா அவன் பண்ணுறது ஒரு சேவை, அதை சேவையா நம்ம பாக்குறோமா? அவனை அப்ரிசியேட் பண்ணுவோமானா பண்ண மாட்டோம். ஆனா யாரை அப்ரிசியேட் பண்ணுவோம்? ஒரு நடிகரை அப்ரிசியேட் பண்ணுவோம்.
உயிரை கொடுப்பாங்க.
அந்த நடிகர் நம்மளுக்கு என்ன செய்யறாரு? ஒன்னும் செஞ்சிருக்க மாட்டார். சோ அந்த மாதிரி கண்டென்ட்ல எடுத்துட்டு போய் சூப்பரா டெலிவர் பண்ணிருக்காங்க, செமையா எடுத்திருக்காங்க. உங்க உள்ள வந்து ஒரு அசிங்கமான வார்த்தை இல்ல, ஒரு வல்கரிட்டி கிடையாது. அது இல்லாம ஒரு கிரைம் த்ரில்லரை ரெண்டே கால் அவர் ரெண்டு அவர் இருபது நிமிஷம் எடுத்துட்டு போயிருக்காருன்னா hats off to the director. நான் உண்மையிலே ஷாக் ஆயிட்டேன். நான் லாஸ்ட்ல வரும்போது நான் சைலண்டா தான் வரேன், எம்டி. ஏன்னா அந்த கருத்து சொல்லும் போது அந்த எல்லாருக்கும் வந்து ஒரு அழுக வந்தது. நெவர் எக்ஸ்பெக்டட். விஷ்ணு விஷாலுக்கு ஒரு ரியலி கிரேட் அப்ரிசியேஷன். ஏன்னா ப்ரொடியூசர் அவர். இந்த மாதிரி கதை ஒரு கருத்துள்ள கதையில ஒரு த்ரில்லர் மிக்ஸ் ஆகி வரும்போது, அதுவும் அவர் எஃப்ஐஆர்ன்ற ஒரு படம் தான் எடுத்திருக்காரா? எஃப்ஐஆர் நல்ல படம், எஃப்ஐஆரும் செமையா ஓடிச்சு. அவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அவரை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண விட்டாங்க பாருங்க. Because this is a new experiment. கொலை செய்யறவனே ஃபர்ஸ்ட் செத்து போறான், அப்புறமா அந்த அஞ்சு கொலை எப்படி நடக்குது அப்படின்றத அழகா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு கருத்தோட இருக்கிற எந்த படத்தையும் பாராட்ட வேண்டும். இந்த படம் சூப்பரா இருக்கு.
என்ன சொல்லணும், நல்லா இருந்தது. ஆனால் அது வேற ஜானர், இது வேற ஜானர். நான் கதையோட வடிவமைப்பை சொல்கிறேன், ஸ்க்ரீன் பிளேவை அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த இந்த டேரக்டருக்கு அருள்நிதி மாதிரி ஆளுங்கெல்லாம் இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா அவருக்கும் படம் ஹிட் ஆகும். கிரைம் ஜானரில்.
இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ்லாம் நல்லா இருக்கா படத்துல? இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ்லாம் நல்லா இருக்கா?
ஆ இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஓரளவுக்கு அப்படி இப்படி நகர்த்திட்டு போனாலும் இந்த சைக்கோபேத் பண்ற கொலை வந்து ஜஸ்டிஃபையா இருக்கு. அவன் இன்னிய நாள் இன்னைய நாள் இன்னைய டேட்ல அவங்களுக்கு அவங்க வீட்டோட வீட்டுக்காரோட ச இதுக்கு போவாங்க. இவன் வந்து இன்னைக்கு வந்து வார வாரத்துல ரெண்டு நாள் இவர் ஃபோன் பண்ணுவார். அதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி கரெக்டாக தான் முன்னாடியே சேர்த்துட்டு அதெல்லாம் அங்கே அந்த அந்த டைம்ல அது வந்து நடக்குன்றதை போட்டது படத்தோட வெற்றியாக போகும்.
மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம்
மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் ஜிப்ரான் கலக்கிட்டா போல. இந்த மியூசிக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோரும் எந்த படத்தில் போட்டாலும் படம் ஹிட்டு. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் சொன்னோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஜிப்ரானை மிஸ் பண்ணுறோம் அப்படின்றது இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம்.
படத்தில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்குன்னாங்களே, அது ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்தில்?
படத்தில் ஏகப்பட்ட சஸ்பென்ஸ் இருக்குது, எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
சாட்டிஸ்ஃபைடானா?
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரேட்டிங் ரேட்டிங் எவ்வளோ?
அஞ்சுக்கு மூணு கொடுக்கலாம்.
உண்மையிலே எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்ததுக்கு வர்த்தான ஒரு படம். ஆஹ் உண்மையிலே லைக் இவ்வளோ இருக்குன்ற எக்ஸ்பெக்டேஷன் இல்லை படத்துக்கு. ஆனால் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது படம் உண்மையிலே அருமையான படம், நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு ஒரு அருமையான படம்.
Vishnu sir police
vishnuvishal பொறுத்தவரை அவர் இதுக்கு முன்னாடி நம்ம ராட்சசன்ல பார்த்தது தான் இங்கேயும், இதுல இன்னும் அதை விட சூப்பராக டெலிவர் பண்ணியிருக்காரு படத்துல. உண்மையிலே நல்லா இருக்கு.
Shraddha
Shraddha சூப்பரா பண்ணியிருக்காங்க. அவருக்கு விஷ்ணு விஷாலுக்கு பேரா இன்னொருத்தங்களை போட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு ரொம்ப கேரக்டர்ஸ் இன்வால்வ் பண்ணாம லிமிட்டா வச்சு முடிச்சிட்டாங்க. படம் எங்கேயுமே ஸ்லோ ஆகுற மாதிரி இருக்காது. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் இருக்கனால நமக்கு அந்த சுவாரஸ்யம் எடுத்துட்டு போயிடும் படத்தை. அதுதான் மியூசிக் வந்து நம்ம ராட்சசன் அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம், ஆனா மேட்ச் ஆயிருக்கு ஓரளவுக்கு, சுமாரா மேட்ச் ஆயிருக்கு.
மியூசிக் எப்படி?
ரசிக்கப்படியா இல்லைனாலும் மேட்ச் ஆயிடுச்சு மியூசிக்.
உங்களை டூ ஹவர்ஸ் இப்போ உட்கார வைக்கிறாங்களா படம் பார்க்க?
ஆஹ் உண்மையிலே டூ அந்த டூ ஹவர்ஸ் போனதே தெரில, எப்படி போனுச்சுன்னே தெரில. கரெக்டாக டியூரேஷனை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிச்சு பர்ஃபெக்டாக கொண்டு வந்து எண்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான்
ஃபேமிலியோட பார்க்க முடியுமா?
தாராளமாக பார்க்கலாம். வைலன்ஸ் சீன்லாம் பெருசா இல்லை, தாராளமாக யார் வேணாலும் பார்க்கலாம் ஃபேமிலியோட.
ராட்சசன் படம் பார்க்காம வாங்க, அந்த மைண்ட்ல தூக்கி போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா படம் பிடிக்கும். ஆஹ் முதல்ல இந்த கொலைகள் நடக்கிற விதமே வந்து யூனிக்கான ஒரு டிஃப்ரெண்ட் அட்டம் த்ரில்லர் படங்கள்ல. ஸோ அது அது நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே எனக்கு நல்லா இருந்தது, போனதே தெரியல. சடனாக சர்ப்ரைசிங்கான ஒரு இன்டர்வல் தான் டக்குன்னு வந்த மாதிரி இருந்தது. இப்போ செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அந்த ஸ்லோ டவுன் ஆகி கதைக்குள்ளெல்லாம் போறனால கொஞ்சம் உங்களுக்கு லேக் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓவராலாக பார்க்குறப்போ த்ரில்லர் ஃபேன்ஸ்க்கு பிடிக்கும்.
செல்வராகவன் ஆக்டிங்
நல்லா இருந்தது. பட் அவர் இன்னுமே ஃபுல்லாக பொட்டன்ஷியலோட யூஸ் பண்ணிருக்கலாம், ஃபுல் படமே ட்ரை பண்ணிருக்கலாமான்னு தோணுச்சு. ஒரு டிவிக்குள்ள அடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதை தவிர்த்துட்டு ஃபுல் படமும் பார்த்தீங்கன்னா அவருடைய பொட்டன்ஷியல் யூஸ் பண்ணாமல் போனது ஒரு குறையா இருக்கு.
இது vishnuvishal
நல்லா பண்ணியிருக்காரு ஆக்டிங் வைஸ். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு தான் ஹீரோ என்ட்ரி. அதுக்கப்புறம் வந்ததுலேருந்து படம் சூடு பரபரன்னு தான் போகுது. அவரோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது, ரொம்ப மெச்சூர்ட் ஆக்டிங் தான் எனக்கு தெரிஞ்சு.
ஸ்ரதா
ஆ நல்லா பண்ணியிருந்தாங்க அவங்களோட ரோல். அது கேரக்டர் ஒரு ஹீரோயின் ரோல்லாம் இல்லாமல் ஒரு கேரக்டர் ரோல் தான், அது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த மானசா அவங்களோட ரோல் இல்லாமல் இருந்திருந்தா கூட நல்லா இருக்கும் தோணுச்சு. இந்த லவ் போர்ஷனை தவிர்த்துருக்கலாம்.
ஜிப்ரானோட மியூசிக் பேக்
மியூசிக் அவர் தான் சோல்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு அதுதான். படம் ஆரம்பிக்கிறது எண்ட் வரைக்கும் நம்மளை ரொம்ப என்கேஜிங்காக வச்சிருந்த ஃபேக்டரே மியூசிக் தான். அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
ஓவரால் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ ஃபேமிலியோட பார்க்கலாமானா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாலாம் இருக்காது. பட் த்ரில்லர் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும்.